மருத மலை பகுதியில் உள்ள வனங்களில் ஏராளமான விஷ பாம்புகள் அப்போது இருந்திருக்கின்றன. அந்த காலத்தில் yogi என்ற மலைவாழ் இனத்தைச் சேர்ந்த அந்த இளைஞனுக்கு சிறு வயதிலிருந்தே ஏனோ பாம்புகளின் மேல் ஒரு ஈர்ப்பு. பாம்புகளை பிடிப்பதும் அடிப்பதும் அவனுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. ஊருக்குள் நுழைந்துவிடும் விஷ பாம்புகளை பிடிப்பதில் அவன் கை தேர்ந்தவனாக விளங்கியிருக்கின்றான். மூலிகை வைத்தியத்தால் பாம்பு கடித்தவர்களை பிழைக்க வைக்கும் ஒத்தடமும் எப்படியோ அவனுக்கு கைவர தெரிந்திருக்கிறது. ஒரு பாம்பு பிடாரனாக, பாம்பு கடி வைத்தியனாக, பாம்பாட்டி என ஊர் மக்களிடையே அவன் பிரபலமாயிருந்தான். பொதுமக்கள் மட்டுமின்றி மூலிகை ஆராய்ச்சிகளுக்காக அந்த பகுதிக்கு வரும் வைத்தியர்கள் மற்றும் சித்தர்களேயும் அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் பாம்பு விஷம், அதை முறிக்கும் மூலிகைகள் குறித்து செய்த மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கென பாம்புகளை பிடித்து கொடுப்பது, அடர் காட்டுக்குள் கிடக்கும் மூலிகைகளை தேடிக்கொண்டு வந்து கொடுப்பது என அவர் அவர்களிடையே நன்மதிப்பை பெற்றிருந்தார். கொடிய பாம்புகளை எளிதாக வசியம் செய்து அவர் பிடித்து விடுவதையும் ஆராய்ச்சிக்கு தேவைப்படும் பாம்பு விஷத்தை முறையாக எடுத்து கொடுப்பதையும் பார்த்த அவர்கள் அவரிடம் ஏதோ ஒரு விசேஷ சக்தி இருப்பதாக தங்களுக்குள் வியப்பை ரகசியமாக வெளிப்படுத்திக் கொண்டார்கள். மருதமலை பாம்பின் வசியத்துக்கு சில மலைப்பாம்புகளும் கட்டுப்பட்டது கண்டு அவர்கள் அதிர்ச்சியும் அடைந்தார்கள். ஒரு நாள் பாம்பு விஷ முறிவு ஆராய்ச்சிக்கென அங்கு வந்திருந்த வைத்தியர் ஒருவர் பாம்பாட்டியிடம் ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னார். பிராடா, மருதமலை உச்சியில் ஓங்கி வளர்ந்திருக்கும் நாகலிங்க மரத்தடியில் நவரத்ன பாம்பு ஒன்று வசித்து வருகிறது. உருவத்தில் மிகவும் சிறியதும் வயதில் மிகவும் மூத்ததுமான அந்த பாம்பு சாதாரணமாக மனிதர்களின் கண்ணுக்கு தெரியாது. அதன் தலையில் ஓர் அபூர்வமான மாணிக்கம் உள்ளது. அந்த மாணிக்கத்தின் ஒளியில் இரவில் மட்டுமே அது இரை தேடி தன் இருப்பிட புற்றை விட்டு வேட்டைக்கு வெளியே வரும். பகலில் மறைந்துவிடும். அந்த நாக மாணிக்கம் பல அபூர்வ சக்திகளை கொண்டது. அதன் விஷமே அற்புத அருமருந்து. அதை பத்திரமாக உயிருடன் பிடித்து என்னிடம் கொடுத்து விட்டால் நீ கேட்கும் விலையை நான் கொடுக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார். பாம்பாட்டியான நீ மிகப்பெரிய செல்வந்தனாகி விடலாம். ஆனால் ஓர் எச்சரிக்கை, கரணம் தப்பினால் மரணம்தான். அந்த நாகம் சாதாரண பாம்பு அல்ல என்று, அது கடித்துவிட்டால் இறப்புதான் மிஞ்சும் என்பதையும் அதன் பயத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். பாம்புகளை தன் விளையாட்டு பொம்மைகளாகவே நினைக்கும் அவர் சிரித்து கொண்டே, அந்த மாணிக்க பாம்பை இன்று இரவே பிடித்து வருகிறேன், காத்திருங்கள் என்று கூறிவிட்டு மலை உச்சியில் உள்ள நாகலிங்க மரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அந்த மலை உச்சியில் அடைந்த பக்கத்திலிருந்த ஒரு புதருக்குள் பதுங்கியபடி பாம்பு வரும் இடத்தை நோட்டமிட்டு கொண்டிருந்தார். பாம்பாட்டியின் நடமாட்டத்தை பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் உணர்ந்து பழகிய பல பாம்புகளும் வழக்கம்போல் பயந்து நடுங்கிய புதர்களில் பதுங்கித் தொடங்கின.
பூச்சிகளின் ரீங்காரமும் விலங்குகளின் சத்தமும் காட்டையே அதிர வைத்துக் கொண்டிருந்தன. அன்று அமாவாசை என்பதால் எங்கும் கும் இருட்டு அப்பி கிடக்கிறது. புதரில் மறைந்த பாம்பாட்டி நாகலிங்க மரத்தடி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது மரத்த அடியிலிருந்து ஒரு சிறு வெளிச்சம் ஊர்ந்து வருவது தெரிந்தது. பாம்பாட்டி தன் பார்வையை இன்னும் கூர்மையாக்கினார். அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி கொண்டிருப்பதை பார்த்த பாம்பாட்டிக்கு சற்றே வியப்பும் பயமும் வந்தது. இப்போது அந்த மலை வனமே அதிரும்படி ஒரு உரத்த சிரிப்பொலி எழுந்து அடங்கியது. பாம்பாட்டி பயந்து ஒரு புதருக்குள் பதுங்கினார். சிறிய பாம்பு எப்படி இப்படி சிரிக்க முடியும் என்று குழப்பம் அவருக்குள் பயமாக பரவி கொண்டது. பயம் வேண்டாம் பிராடா, வெளியே வா, நான் மாணிக்க நாகமல்ல, உன்னை போல் ஒரு மானிடனே என்ற குரல் கேட்டு பயத்தில் உடல் நடுங்க மெல்ல கண் திறந்து பாம்பாட்டி அந்த உருவத்தை பார்த்தார். ஒளி பிளம்பாய் மின்னிய அந்த திருமேனியில் திருநீற்று வாசனை வெளியாகி பாம்பாட்டியின் நாசிகளை தீண்டியது. அவன் உடல் சிலிர்த்தான். ஐயா, நீங்கள் யார் என்றான் அச்சம் நிறைந்த குரலில். உன் அறியாமை இருளை போக்க வந்த வெளிச்சம் நான். சரி, நீ யார் என்றார் அவர். நான் ஒரு பாம்பு பிடிப்பவன், பாம்பு கடி வைத்தியன். ஒரு அபூர்வ பாம்பை தேடி இங்கு வந்தேன். நீ தேடி வந்த பாம்பு கிடைத்ததா என்றார் அவர். எப்படி கிடைக்கும்? நீங்கள் சிரித்த சிரிப்பில் சிங்கம் புலியே நடுங்கி பதுங்கியிருக்கும், பாம்பு ஓடி இருக்காதா என்று கூறினார். அதற்கு அவர், உன் அறியாமையை எண்ணியே நான் சிரித்தேன். அபூர்வ சக்தி கொண்ட மாணிக்க நாகத்தை தேடி வந்தது அறியாமையா என்று கேள்வி கேட்டான். ஒரு ஒற்றை மாணிக்கக்கல்லை சுமக்கும் பாம்பை தேடி நீ வந்திருக்கின்றாய். ஆனால் நவரத்னமும் சுமக்கும் ஒரு அற்புத நாகம் உனக்குள் இருப்பதை நீ இன்னும் அறியவில்லையே என்று கூறியிருக்கின்றார். பாம்பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, இந்த பாமரனுக்கு புரியும்படி சொல்லுங்கள் ஐயா என்றான். அந்த அபூர்வ நாகம் உனக்குள் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்குள்ளும் உண்டு. ஆனால் உன்னைப் போலவே பலரும் அதை உணர்வதில்லை. அதை அறிந்து உணர்ந்து அனுபவித்தவர்கள் சித்தர்கள். உனக்கு அந்த சித்தி கிடைக்கும் நேரம் இப்போது என் வழியாக வந்துவிட்டது. இனி பாம்புகளை தேடி வெளியே ஓடாதே. குண்டலினி என்னும் அதி அற்புத நாகத்தை பிடிக்க உனக்குள்ளேயே பயணம் செய். நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன், கவனமாக கேள். இனி நீ சாதாரண பாம்பாட்டி அல்ல, பாம்பாட்டி சித்தன். இது இறை கட்டளை, இறைவனுடைய கட்டளை, ஏற்றுக்கொள் என அவர் பேசியதை கேட்டு நெஞ்சுருகி பாம்பாட்டி நெடுஞ்சான் கிடையாக அவர் பாதங்களை தொட்டு வணங்கினான்.
அவருக்கு அங்கேயே ஞானோபதேசம் செய்வித்த அவர் கடைசியாக இப்படி கூறினார். பாம்பாட்டியே, இனி நீ பாம்பாட்டி சித்தன் என போற்றப்படுவாய். எம்பெருமானின் நாகவரணத்தை அணிந்து குண்டலினி சக்தியின் மேன்மைகளை இந்த மானிட குலத்துக்கு சொல்லும் பதினெண் சித்தர்களில் ஒருவராக தனித்துவத்துடன் புகழ் வருவாய். உனக்கு உபதேசம் செய்த இந்த எளியோனின் பெயர் சடைமுனி என சொல்லி புன்னகை வெளிச்சம் அடிக்க சட்டென மறைந்தார் சித்தர் சட்டைமுனி. அவருக்கு அந்த ஒரு அருளையும் வரத்தையும் கொடுத்து சென்றவர் சட்டைமுனி என்ற சித்தர் ஆவார். அவர்தான் மாறுவேடத்தில் வந்தவர். திருக்கோகர்ணத்தில் பிறந்தார் என்றும் மருத மலையில் உள்ள பழங்குடியினர் மரபில் பிறந்தார் என்றும் பாம்பாட்டி சித்தரின் பிறப்பு பற்றி இருவேறு கருத்துக்கள் உள்ளன. போகர் இரண்டாயிரம் என்ற நூலில் சித்தர் போகர் இவர் ஜோகி என்ற இருளர் வம்சத்தை சேர்ந்தவர் என குறிப்பிடுகின்றார். சித்தர் ஞானக்கோவை நூலோ இவர் கோசாயி என்னும் மலைவாழ் பழங்குடி இன வர்க்கத்தை சேர்ந்தவர் என்று குறிக்கப்பட்டுள்ளது. பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த குகை பாம்பாட்டி சித்தர் குகை என்ற பெயரில் மருதமலையில் உள்ளது. அது ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் குகை என்று அழைக்கப்படுகிறது. இவர் சீவஜமாதி அடைந்த இடங்களாக துவாரகை, மருதமலை, விருத்தாச்சலம், சங்கரன் Kovil ஆகிய நான்கு ஊர்களையும் இறுதி சமாதியாக ஐந்தாவது முறை சித்தி அடைந்த இடம் என திருக்கடவூர் மயானம் என்னும் ஆதிக்கடவூரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு அருகிலுள்ள பாம்பாட்டி சித்தரின் சமாதி பீடத்தை வெட்டி வெளியேறும்படி நம் உடலையும் மனதையும் ஏதோ ஓர் இனம்புரியா பேரமைதி ஆட்கொள்கிறது. ஆழ் தியானத்தில் அமர்ந்து மனங்குவித்து செய்யப்படும் சீவசமாதி வழிபாடுகள் மிக மேன்மையான பலன்களை வாழ்வில் வழங்கும் என்கின்றனர்கள் ஆன்மீகத்தில் திளைத்த அனுபவம் பெற்ற ஆன்றோர்கள். சித்தர்களின் சீவ சமாதியில் மனமொன்றி தியானிக்கும் போது மனிதர்களுக்கு பரு உடல் மறக்கும் துரியாதீத நிலை சம்பவிக்கிறது என்கின்றனர். பௌர்ணமி, ஏகாதசி, பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை போன்ற நிறை நாள்களில் செய்யப்படும் ஜீவ சமாதி வழிபாடுகளுக்கு எண்ணற்ற நல் பலன்கள் உண்டென சொல்லப்படுகிறது. குரு பூஜை முடிந்து சமாதிக்கு குடிலில் பாம்பாட்டி சித்தரை வழிபட்டு பக்கத்தில் உள்ள தியான குடிலில் அமர்ந்து தியானம் செய்துவிட்டு வெளியேறிக் கொண்டிருந்தனர் பல பக்தர்கள். வேறு பலர் உள்ளே வந்து கொண்டிருந்தனர். தினந்தோறும் இந்த பாம்பாட்டி சித்தரை மக்கள் பயபக்தியுடன் தொழுது வருகின்றார்கள். மலை தலங்களில் திரிந்து தவம் செய்த இவர் அதிக காலம் வசித்தது கோவை அருகில் உள்ள மருதமலையில். அங்கு இருந்து கொண்டு சித்தாரூடம் என்னும் நூலையும் எழுதியவர்.
பாம்பாட்டி சித்தர் பாம்பு பிடித்து அதை ஆட்டி வைப்பது, அதோடு விளையாடுவது இவற்றில் எல்லாம் அதிசிறந்தவராக திகழ்ந்தார். வாழ்வின் நிலையாமை, உடலின் தன்மை, உறவின் தன்மை, உலக மாயை, நிலையானவை என்பவை, நிலையற்றவை என்பவை என்று பல்வேறு பாடல்களை பாடியுள்ளார். எளிய தமிழில் கருத்துக்களை சொல்லி அந்த கருத்தின் நிமித்தம் மகிழ்ந்து ஆடு பாம்பே என்று அவர் தன் எதிரில் இருக்கும் பாம்புக்கு சொல்வது போலவே மனதுக்குள் இருக்கும் பாம்புக்கும் உபதேசம் செய்தார். இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண இரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாயிருப்பினும் அந்த சூளை அரைக்காசுக்கு ஆகாதென்று ஆடுபாம்பே என்று உலகத்து பாம்புகள் ஒன்றுமில்லாதவை, உள்ளிருக்கும் பாம்போ சுகத்தின் மூலம் என்று தான் அறிந்த உண்மையை உரக்க சொல்ல தொடங்கினார். உடல் பற்றி சொன்னாலும் சரி, உள்ளம் பற்றி சொன்னாலும் சரி, அதை குண்டலியில் முடித்தார். அதை எழுப்பி ஆட்டி வைப்பதில்தான் எல்லாம் இருக்கிறது என்பதற்கு அவரே உதாரணமாக இருந்து உலகுக்கு நிரூபித்தார். பாம்பாட்டி சித்தர் பதினெண் சித்தர்களில் ஒருவர். பாம்புகளை கையாளுவதில் திறன் கொண்டவர் என்பதால் பாம்பாட்டி சித்தர் என்று பெயர் பெற்றதாக கூறுகிறார்கள். யோக நெறியில் குண்டலினி என்பதை பாம்பு என்ற குறியீட்டினால் குறிப்பிடுவதால் குண்டலினி யோகத்தில் சிறந்தவர் என்பதாலும் இந்த பெயர் பெற்றிருக்கலாம் என்ற கருத்துக்களும் உள்ளது. மனம் என்னும் பாம்பை ஆட்டி வைக்க வேண்டும் என பாடல்களை பாடியவர் பாம்பாட்டி சித்தர். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் Kovil மேற்கு கோபுரவாசல் அருகே புளியங்குடி செல்லும் சாலையில் பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி பீடம் அமைந்துள்ளது. இவர் ஜீவ சமாதி அடைந்த பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. எது எப்படியோ சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடம் மனிதர்களை அமைதிப்படுத்தும். கோபம், துரோகம், குரோதத்திலிருந்து விலகி மனதை நல்வழிப்படுத்தும் என சொல்கிறார்கள். மீண்டும் ஒரு அரிய வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.